ஆசிரியர் தேர்வு வாரியம் இப்போ ரீசெண்டாக தமிழ்நாடு மாநில தகுதி தேர்வு, அதாவது TN set exam வந்து காண்டக்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 43 பாடத்துக்கு 99,178 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு, செட் எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. உங்களுக்குன்னு சொல்லி தனியாக சர்டிஃபிகேட் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் TRB வெப்சைட்டை விசிட் பண்ணி உங்களுடைய register number, date of birth, password போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த செட் எக்ஸாம்ல நீங்க தகுதி பெற்று இருக்கீங்க அப்படின்னா ஒரு அரசு கலை அறிவியல் கல்லூரியில் நீங்களும் கல்லூரி பேராசிரியராக வந்து பணியில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆசிரியர் தேர்வு வாரியம் இப்போ ரீசெண்டாக தமிழ்நாடு மாநில தகுதி தேர்வு, அதாவது TN set exam வந்து காண்டக்ட் பண்ணாங்க. இந்த செட் எக்ஸாமில் நீங்கள் தகுதி இருக்கீங்க அப்படின்னா அடுத்தபடியாக தமிழ்நாடு அரசு கலை அறிவியல் கல்லூரியில் நீங்கள் ஒரு பேராசிரியராக வந்து பணியில் அமர முடியும். அப்படி பார்க்கும்போது மாநில தகுதி தேர்வு கிட்டத்தட்ட 43 பாடத்துக்கு 99,178 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு, செட் எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் மார்ச் மாதம் 6, 6ஆம் தேதி, 7, 8, 9 4 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இணையவழி முறையில் வந்து இந்த எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ணாங்க. 99,178 பேர் வந்து அப்ளை பண்ணாங்க. பட் எக்ஸாமுக்கு எத்தனை பேர் அட்டம்ப்ட் கொடுத்தாங்க அப்படின்னா 76,150 பேர் வந்து அட்டம்ப்ட் கொடுத்தாங்க. இப்போ இவங்க எல்லாருமே தகுதியாக இருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. TRB வெப்சைட்டில் குவாலிஃபைடு கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாகவே வந்து மார்க் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த செட் எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் படி வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருக்கும்போது உங்களுக்குன்னு சொல்லி தனியாக சர்டிஃபிகேட் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் TRB வெப்சைட்டை விசிட் பண்ணி உங்களுடைய register number, date of birth, password போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக தமிழ்நாடு கலை அறிவியல் கல்லூரியில் கௌரவ பேராசிரியர் தகுதிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது, அதாவது தற்காலிகமாக தான் அந்த போஸ்டிங் வந்து போடுறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் காலேஜில் ஜிஎல்லாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்குது அப்படின்னா அதுக்குமே இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்குமே வந்து நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்குமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேபி நீங்கள் இந்த ஜெட் எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு சொல்லி தனியாக சர்டிஃபிகேட் இருக்கும். அதுக்குமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் வைக்கேன். அதை கிளிக் பண்ணி அதுக்கு உண்டான டீட்டெயில் என்னவோ அதை நீங்கள் என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் தகுதி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கான சர்டிஃபிகேட் வந்து அதில் அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த செட் எக்ஸாமில் நீங்கள் தகுதி பெற்று இருக்கீங்க அப்படின்னா ஒரு அரசு கலை அறிவியல் கல்லூரியில் நீங்களும் கல்லூரி பேராசிரியராக வந்து பணியில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கல்வி தகுதிக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்கும்போது ஈஸியாக உங்களாலேயுமே வந்து ஒரு அரசு பள்ளியில், அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில், அது மட்டும் இல்லாமல் அரசு கல்லூரியில் நீங்களும் ஒரு அரசு ஊழியராக வந்து பணிபுரிய வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ செட் எக்ஸாம்க்கான ரிசல்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க.
ஸோ குவாலிஃபைடு சர்டிஃபிகேட் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை செட் எக்ஸாம் யாரெல்லாம் அட்டம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்படட்டும். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.